Ladies and gentlemen, சுமார் ஐந்தாறு கிலோமீட்டர் இக்காலை நாட்டில் பிழைக்க வழி இல்லாமல் இந்த நாட்டிற்கு ஓடோடி வந்தேன். வெற்றி நடுத்தளமாகவும் வீரத்தின் இருப்பிடமாகவும் கொன்றவன் கொடியவன் என் தாய் திருநாட்டை யாராவது எதிர்த்தால் அவன் தலை துண்டாக்கி இந்த நாட்டிற்கு ரத்த பரிகாரம் பூசுவேன். பார்த்து துடிக்கும் என் வாளுக்கு வேலை கொடுத்தால் இந்த வையகமே கதி கலங்கும். நிறை மாத கற்பனை கூட என் பெயர் கேட்டால் கருவிலே கரு கலைந்துவிடும். எதிரே வரும் வேங்கை கூட என்னை கண்டால் கிடு கிடு நடு நடுங்கி ஓடிவிடும். இருக்க இந்த அனந்தபுரி நாட்டில் அனந்தபால மன்னனுக்கு படை தளபதியாக விஷக்கொடி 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 அப்படி இருக்கும்போது எனக்கு முன்பதாக வரக்கூடிய காவலன் டேய் அரகே
காத்து பட்டு செங்கல்பட்டு
தேவையா தாதா
தாலி யாருக்கா
ஆலியா ஏய் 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 நீ வந்துட்ட எங்க உன் பங்காளிய?
அடிக்கிறான். ஏய் பங்காளி, ஏய், ஒரே ஒரு தப்புல, ஒரே ஒரு மாமரம், ஒரே ஒரு தப்புல,
அப்படிதான் போகணும். அதான்
இந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம், இந்த ஒரே ஒரு மாமரத்துல ஒரே ஒரு மாம்பழம்.
ஏய்,
பழம் எதுக்கு கொட்டை உனக்கு?
பழையனுக்கு கொட்ட உனக்கு,
பழம் எதுக்கு கொட்டை உனக்கு?
பழையனுக்கு பட்ட உனக்கு.
சைலண்ட், சைலண்ட்,
Sir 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 பழம் யாருக்கு?
நான் பாடகினா சைலண்ட்.
பேசாதீங்க.
நல்லா போ, தேய்ச்சி அடி,
ஏய் ஏய் பழம் யாருக்கு?
ஏய், பழம் எதுக்கு?
கொட்டை கொட்டை துன்ற பையனா
உனக்கு. ஏய், புறா, மச்சான், புறா, அடிக்கிறான்.
இந்த பையன்.
ஏய், ஏய், விட்றா, விட்றா. விட்றா.
ஏய்
ஏய், அவனை சொன்னேன்டா.
ஏய் யாரா?
அடிக்காதடா.
யாரு?
ஏய், விடுங்கடா, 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 விடுங்கடா.
ஏய் யாரு?
அவனை சொன்னையா?
ஏய் அழைத்த உடனே கூப்பிட்ட உடனே யாரு உங்க அம்மால?
ஆச்சாரம். நம்மால குரல் கொடுக்கணும். ஏய், போடு, வந்து கண்டுக்காத. அடிக்காதடா, ஓவுது.
ஓ
என் அம்மா தாய் இறக்கா.
வாங்கலையா?
பார்த்தா நாளைக்கு வயிற்றா படம் வர முடியாது.
எதுக்கு? நான் நான் சரக்கு அடிக்க போயிட்டா நானு.
எங்களை அடிக்கிறமா நாளைக்கு உனக்கு கை கால வராம போக போகுது.
டேய் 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 டேய்
நீ வீட்டுக்கு இப்படிதான் வாப்பாரு காலையில. எங்களை அடிக்கிறமா நாளைக்கு காலை கை கால வராம போக போகுது.
என்னடா ஐயா பத்தி அவ்வளவு கேவலமா?
ஏ ஏ
சீருவதிலே சிங்கம், பாய்வதிலே புலி, புலி குட்டி.
சொல்ல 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 சொல்ல
பஸ் ஸ்டாண்ட்ல கொலை சொல்லிருக்கா. கொலை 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 கொலை
சொல்லு சொல்லு.
குட்டி போட்டா பாரு பாப்பா. சிங்க குட்டி, புலி குட்டி.
பாய்வதிலே புலி, பதுங்குவதிலே தின்னுவதிலே என் மகன் பண்ணி.
ஏ ஏ நீங்க அமைதியா இருந்தா புரியும் கதை. நீ பாட்டு பேசிட்டே இருந்தா எது புரியுது கதையா?
ஆமா, பேதாச்சுமா.
ஒரு அடி போடுமா. அட இருந்தா சும்மா கஞ்சியா நம்ம வைப்பா ஒண்ணு லலா லலான்னுங்கிறான். அத்தா ஊத்து போட்டு வந்து சாவாச்சுங்கடா. ஓ வேணும் வேணாம். டேய்
ஏ
டேய் ஆ பாரு பாரு பாரு.
ஏ சொல்லு.
ஏய், ஐயா யாரு? வீராதி வீர, சூராதி சூர, சூத்து காட்டி பாரு.
ஏ ஏ
அதிகாரம் வந்தானோ?
ஏய் என்ன ஓய்?
ஆ.
ஏய், அவைக்கு சவ அவைக்கு வர வேண்டிய ஏடா காலதாமதம்?
ஏண்டா லேட்டுன்னு கேட்கிறேன்?
ஏ, நான் கேள்வி கேட்கணும்.
யாரு கேள்வி கேட்கிற? யார் பதில் சொல்லு?
வேலைக்கார நாய் நீ பதில் சொல்லு.
வேலைக்கு
டேய் ஏண்டா லேட்டு?
யாரு கேள்வி கேட்க?
நான் கேள்வி கேட்கணும்.
யார் பதில் சொல்லு?
டேய் வேலைக்கார நாய் நீ பதில் சொல்லு.
யாரா சொல்ற?
யாரு?
என்னவா சும்மா மேல கை வைக்காது.
ஏன்?
நான் மூணு வயசுலயே கொலை பண்ணவன்.
டேய் என்னடா சொல்ற?
மூணு வயசுலயே கொலை பண்ணவன்.
எப்படி
எங்க அம்மாவுக்கு நாங்க ரெட்ட பிறப்பு.
ரெட்ட பொறப்பு?
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா நான் பின்னாடி வந்தேன்.
எல்லா கம்நாட்டி முன்னாடி தான் வருவாங்க.
இந்த கம்னாட்டி வாயிலேயே வந்துருப்பா, கல்ல கட்டின்னு அடிக்கிறாங்க.
ஏய்
எங்க அண்ணன் முன்னாடி வந்தா போய் எங்க அம்மாட்ட போய் பால் குடிச்சிட்டு குடிச்சிட்டு வந்துருவான்.
ஏ ஏ
நான் பின்னாடி போக பாலே வராது.
பிறகு
எங்க அம்மா தண்ணிக்குள்ள அடிச்சுட்டு பால் வராது.
இது தனியா
ஏய் அம்மா அடிக்காதடா. யார் ஆத்துட்டு போ, யார் யார் ஆத்துட்டு போறேன்.
ஏய்
மட்டும் அடிக்க மாட்டேன்.
நான் பின்னாடி போவேன், பாலே வராது.
வராது.
என் அண்ணன் ரோட்ல நடந்து போவான்.
ஏ
அதான் போறா போறா பண்ணி குட்டி ஆட்டுவாங்க.
பட்டி குட்டி ஆட்டம்.
ஐயா பண்ணி குட்டியாப்பா.
ஓடு.
அவன் தான் மொத்த பாலை குடிச்சு போடுறானு.
ஏ
நான் ரோட்ல நடந்து போவேன்.
ஏ
அதான் போறா போறா பால் குட்டி ஆட்டுவாங்க.
இல்ல
அமைதியா அமைதியா இருப்பா. அமைதியா இருப்பா, என்னப்பா?
ஒரு பாட்டு நூத்தி ஐம்பது ரூபா போட்டு வந்து சாவடிச்சு.
யார் யாருக்கா ஏத்தி மேல.
தண்ணி ஊத்தி சாப்பிட்டியா நானா சாப்பிட்டியா?
ஆ
வா, எனக்கு டென்ஷனாகி போச்சு, ஆத்திரமாய் போச்சு.
கப்பலேட்டி ரெண்டு ஒண்ணுதான்.
ரெண்டு ஒண்ணு தானா?
டென்ஷனால ஒண்ணுதான், ஆத்திரனால ஒண்ணுதான்.
நேரா போன பால் காயில கடைக்கு பால் காயில வாங்கணும்.
ஏ ஏ ஏ ஏ
பால் காயில வாங்கி கையில ஊத்தி எல்லாம் தடவிக்கிறேன். எங்க அம்மா ஏறி வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து தூங்கி இருந்தாங்கப்பா.
ஏ ஏ
நேரா போய் எங்க அம்மா தடவிட்டு வந்து நீ தானே கேட்கறப்பா, நீ செஞ்சு கேட்கற.
ஏய் கை பாவனை அப்படி போனோம். பிறகு ஏ உங்க அண்ணன் போவான், பாலை குடிப்பான், இறப்பான்.
தடவிட்டு வந்துட்டேன். இப்ப யாரு முதல்ல பால் குடிக்க போவாங்க? ம்,
அடுத்தது மொத்த பால் உனக்கு தான்.
எனக்கு தான் சொல்லிட்டு நான் பால் காய் தடவிட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா.
அங்கே என்னப்பா என்னப்பா பண்றான் தலையா?
சைலண்டா இருப்பா. என்ன நகர்தா இல்லையா?
எப்ப கொட்டுமா?
ஆ உள்ளத்துக்கு போடி,
ஏய் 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 யாரா ஏய் என்ன என்ன பண்ணுறீங்க? இது ஒரே கோச் நான் போட்டுக்கிறீங்க.
ஏய் பிறகு என்னாச்சு?
ஏய், பால் காய் தடவிட்டுக்கிறேன்.
ஆமா ஆமா.
இங்கே பட்டா சந்தேகம் வருதுல, எதிர் வீட்டு போய் படுத்துக்கிறேன்.
சந்தேகம் வரேன்ட்டு.
ஏய், காலையில இருந்து பாக்குறேன், எங்க வீட்டு முன்னாடி அப்படியே கும்பல் கும்பலா அடிச்சு அழுகுறாங்க.
ஏ ஏ ஏ என்ன ஆச்சு?
இந்த பக்கம் லேடிஸ், இந்த பக்கம் பொம்பளைங்க, மொட்டை அடிச்சு அடிச்சு அழுகுறாங்க.
டேய் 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 டேய், லேடிஸ்னா பெண்கள் என்ன?
லேடிஸ்னா யார்?
யாரு?
லேடிஸ்னா வயசான ஆயாங்க.
ஆயாங்க.
பெண்கள்னா யார்?
யாரு?
கன்னி பெண்கள்.
கன்னி பெண்கள்.
விளக்கத்தை கண்டுபிடிச்சதே நான் தான். ஏரி பேர்ல ஒரு கண்டுபிடிச்சாங்க.
ஏ
அப்படியே அடிச்சு அடிச்சு அழுகுறாங்க.
பிறகு
நம்மளுக்கு குச்சி கிளம்புது.
எங்க கிளம்புது? இங்கே கிளம்புது, கிளம்புது, அங்க காட்டுறேன்.
அண்ணன் சத்துட்டு இருப்பான்.
ஏ
மொத்தமா நம்ம சொல்லிட்டு தெம்பா இருக்கு.
அடே தெம்பா இருக்கிற.
இருந்தாலும் அண்ணன் செத்துட்டு இருக்கிறான்.
ஆமா, போக முடியாது.
நம்ம சிட்டிக்கு போக முடியுமா? போக முடியாது.
ஆமா, கண்ணுல வச்சுக்கிடு தேம்பி தேம்பி எழுதிட போற.
எச்ச தொட்டு கண்ணில் வச்சுக்கிட்டு தேம்பி தேம்பி ஐநூறு போற வீட்டாங்க. எங்க வீட்டோட போயிட்டு கூட்டத்தை நீக்கிட்டு
ஆமா, இங்க இது கூட்டம், இங்க இருக்குது, இங்க இருக்குது பாரு கூட்டம். இதுதான் இதுதான் கூட்டம்.
கூட்டம் வாயா அவனை சொன்னதா புரியாத புரியாதா லூசுடா அவன். ஏன்டா கம்முடா? ஏய் ஏய் கேளா கேளா கம்முடா.
ஏய் ஏய்
அவனை சொன்னங்க.
ஆ சொல்லு சொல்லு.
அப்படியே வீடாட போய் கூட்டத்தை நீக்கிட்டு பார்த்தப்பா எங்க அப்பா செத்துட்டு
ஏ அட பாவி, ஏண்டா உன்னை தானே செத்துக்கணும்.
அன்னைக்கு ஷிஃப்ட் ஆகுது போலுக்கு.
யாரு?
நான் பால் காய தரணுமா?
ஏ
அந்நேரத்துல எங்க அப்பா போட்டுக்கிறான்.
பாவி, இது ஒரு
நீ எப்ப பால் போவா? சொல்றதுதான் அறுபது கேட்கணும்னா உறுதி இல்ல.
சொல்றடா,
மன்னர் மன்னர்
மன்னர் அழைத்ததாக உத்தரவு. மன்னர் மன்னவா, மாநிலம் போற்றும் தண்டவா.
ஏய் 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 ஏய்
ஹரிச்சந்திர கோயில எல்லையா ஓட்டுக்கிறோம். ஹரிச்சந்திரன் எல்லையா ஓட்டுக்கிறோம்.
கால் வாங்கி
மன்னர் மன்னவா, மாநிலம் போற்றும் தண்டவா. அந்நிய படைகளை விஷக்கொடியின் வணக்கங்கள் பல மன்னா.
அது பத்து எடுத்து வைக்க.
வாழ்க வாழ்க தளபதியாரே வாழ்க.
மன்னா,
ஏய் பங்காளி, ஏய் மச்சான், ஏய் பங்காளி, ஏய் மச்சான், ஏய் பங்காளி.
என்னடா ஒரு
போடு போடு போடு.
ஏய், என்ன வருவது?
எங்க வருவ காவ
என்ன ஆச்சு?
யாரு?
யாரு மச்சான்?
என் சொந்த மச்சான். ஆமா, என் தங்கச்சி அவனுக்கு கொடுத்தேன். அவன் பொண்டாட்டி நான் வச்சிருக்கிறேன்.
பாவி.
நான் என் தங்கச்சி நான் சீர்வரிசை கொடுக்கிறேன்.
சைலன்ஸ் சைலன்ஸ்,
அதனால
அதனால எங்க வீட்டுக்கு
பேசாதீங்கம்மா.
அப்படியா?
எங்க வீட்டுல பத்திரமா இருக்கு.
அப்படியா? அப்படியே வச்சுக்க பத்திரமா. மன்னர் மன்னவா, என்ன அழைத்த காரணம் என்ன மன்னா?
தளபதியாரே, ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லவே உன்னை வரவழைத்து என் மகன் அயல்நாடு சென்றானே பட்டப்படிப்புக்காக படிப்பை முடித்து இன்று நாடு திரும்புகிறார்.
என்ன பண்ணா? உண்மைதான்.
நம் அனந்தபுரி நாடே விழாக்கோலம் பூண்டிருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும் மன்னா,
நாட்டுக்கிழக்கும் ஏற்பாடு செய்யுங்கள்.
அப்படியே ஆகட்டும் மன்னா.
மிங்களுக்கு அலங்காரம் அருமையாக இருக்க வேண்டும்.
கண்டிப்பாக. இளவரசர் வரார்.
இளவரசர் வரார்.
அவருடைய வருகை சிறப்பாக இருக்க வேண்டும்.
வீடு எங்க வாழ்வில பேருனாங்க. நான் ஏறி கட்டிக்கிட்டே போறேன், நீ ஏறி அவருக்கு
அவுத்தூர்
இளவரசர் வரார். மொத்த ஏற்பாடு ஏற்பாடு
சிறப்பா இருக்கணும். ஏய், அப்படி இருக்கும்போது அந்த புறத்தில் ஏழை அதிகமாக உள்ளது.
அந்த போறியா ஒண்டிவா போற மூச்சு வாங்க நான் தான் சுத்தி வாங்கி நீ போ நான் போட்டு.
ஏய், அப்படி இருக்கும்போது இளவரசர் வந்தால் அழைத்து வாங்க.
ஏய், புறப்பாடு.